யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
பிரியாமா, இதுக்கப்புறம் இதுதான் உன் வாழ்க்கை. நீ பார்த்து அனுசரித்து நடந்துக்கணும். ம் சரிம்மா. சரி தம்பி, பார்த்துக்கோங்க.
நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி, நான் பிரியாவையும் என் பொண்ணையும் நல்லாவே பார்த்துப்பேன்.
ம் சரிங்க தம்பி, அந்த நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கு. சரிப்பா, கூட்டிட்டு போங்க.
ஏ லட்சு, உங்க அம்மா அழுதுகிட்டு இருக்கா, நீ சிரிச்சுட்டே நிக்கிற.
எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அம்மா அப்பா நாங்க மூணு பேரும் இனி ஒண்ணா இருக்க போறோம்.
அக்கா அழாத, அழாதக்கா. அருண் உன்னை நல்லாவே பார்த்துப்பாரு, எதுக்கும் பயப்படாத, நீ போயிட்டு வா.
ம் சரி தம்பி. சரி, அப்பப்போ அம்மாவையும் தங்கச்சியும் வந்து பார்த்துக்கோ.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்க்கா, நீ எதை பத்தியும் ஃபீல் பண்ணாம நீ அவர் கூட கிளம்பு.
ம் மகாமா, அந்த தீப்பெட்டி எடுத்து அண்ணி கையில கொடு. பிரியம்மா, விளக்கேத்துடா. என்னாச்சு மச்சான், ஏதோ நின்று யோசிச்சுட்டே இருக்கீங்க?
இந்த நிலாவை பார்த்ததும் எனக்கு சடனா என் அம்மா ஞாபகத்துல வராங்க. ஏன் அப்படி? மச்சான், உனக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற பாதி பேருக்கு நிலா பார்த்ததும் அம்மா ஞாபகம் தான் வரும். ஏன்னா நிலாவை காட்டி தானே அம்மா சோறு ஊட்டுவாங்க. ம், அப்படியும் இருக்கலாம். சரி பெருசி, நீ ரூமுக்கு போ, நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வரோம்.
என் ஃபோனில் வேற சார்ஜ் இல்லை, ரூமில் தனியாக இருக்கிறதுக்கு போர் அடிச்சிச்சு, அதான் வந்தேன். நீங்கள் அப்படி பெருசாக என்ன பேசிட போறீங்க மச்சான்? அந்த பொண்ணு இப்படி இருந்துச்சு, இந்த பொண்ணு இப்படி இருக்கு, இதைத்தானே பேச போறீங்க. பரவாயில்ல, நானும் கூட சேர்ந்து கம்பெனி கொடுக்குறேன்.
அது இல்லடி, இது வேற ஒரு முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயமா? அது என்னது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கிளம்பு, நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு அப்புறம் சொல்றோம்.
உங்ககிட்ட கேட்டால் வேலைக்காகாது அண்ணன், நீங்கள் சொல்லுங்க, அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
அட அது ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் உன் ஆளோட கதை தான்.
என்னது, ஏன் ஆளா?
அதாம்மா வினோத்து, அவனுக்கு ஸ்வேதாவை கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சான்.
சரி, அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாங்க தாம்மா அவங்கள இன்னும் சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் மாமா வேலை எப்படி பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, அப்படிதானே?
எக்ஸாக்டா அப்படி சொல்லிட முடியாது, ஆனா அப்படிதான்.
ம் விளங்கும். அவங்க ரெண்டு பேரும் அப்படியே விட்டாவாது ஏதோ ஒன்று சேர்ந்துருவாங்க. நீங்க ஏதாவது பண்றேன்னு சொல்லி குழப்பம் பண்ணிடாதீங்க.
பெர்சிமா, நாங்க இதை பத்தி பேசினா நீ ஃபீல் ஆவேன்னு நினைச்சேன், ஆனா நீ பாட்டுக்கு அதெல்லாம் கேஷுவலா எடுத்துக்கிற.
மச்சான், நம்ம ஒருத்தங்களை உண்மையாக காதலிச்சா அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்.
எனக்கும் கொஞ்ச நாள் வருத்தமாக இருந்துச்சு தான். ஆனால் ஸ்வேதாவை பார்க்க பார்க்க மனசுக்குள்ள ஒரு சின்ன கில்ட்டி, நம்ம இங்கே இல்லாமல் இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக இருப்பாங்களோன்னு தோணிகிட்டே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வினோதோட மனசு மாறி இருக்குன்னா அது எனக்கு சந்தோஷம்தான்.
ஏன் தங்கச்சிமா, அவங்கள நீ புரிஞ்சுக்கிட்ட, நீயும் உன் மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்ட. அப்புறம் என்ன, பேசாம ஆதியை லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட வேண்டியதானே? ஒரே வீட்டில் வளர்ந்துருக்கீங்க, ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பா பிடிக்கும்.
அதை பற்றிலாம் அப்புறம் யோசிக்கலாம். ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ண போறீங்க அதை முதல்ல சொல்லுங்க.
வினோத்துக்கு அவளை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஏதோ ஒரு விஷயம் தடுத்துட்டே இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு அதை நாங்க உடைக்க போறோம்.
ஓ, அது எப்படி?
வினோத் என்கிட்ட ஓவரா புலம்பிட்டே இருந்தான். நான் தான் அவனை என் வீட்டுக்கு வாடா, நான் அதை சரி பண்றேன்னு சொல்லியிருக்கேன். இப்ப என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருக்கேன். பேசாம இப்படி பண்ணா எப்படி? எப்படி? அட இருடா சொல்றேன். வேதா நடக்கிற பாதையில நம்ம எண்ணெயை ஊத்தி விட்டுறலாம். அப்புறம் எப்படியும் வழுக்கி விழுவா, அவன் தாங்கி பிடிப்பான். அதுக்கப்புறம் தானா.
மச்சான், இதெல்லாம் ஓல்டு, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது.
ஏய் என்னடி, நான் இவ்வளோ அழகா யோசிச்சிருக்கேன், இதை போய் ஓல்டுன்னு சொல்றேன்.
எப்பப்பா, இதெல்லாம் என் பாட்டி காலத்திலேயே படத்தில் வந்துருச்சு. ஒருவேளை ஸ்வேதா விழும்போது வினோத் அவளை பிடிக்கலன்னு வைங்க, அவ்வளோதான், ஸ்வேதா கீழே விழுந்து குறுக்கெலும்பு தான் உடஞ்சி போகும்.
அப்போ வேற என்ன பண்றது? நான் பாட்டுக்கு அவங்கள சேர்த்து வைக்கிறேன்னு கூட்டிட்டு வந்துட்டேன். இப்போ எனக்கு ஒரு ஐடியாவும் வந்து தொலைக்க மாட்டேங்குது. இப்படி பண்ணா எப்படி? ஸ்வேதா குளிக்க போகும்போது கரப்பாம்பூச்சியை தூக்கி உள்ள போட்டுடலாம். எப்படியும் கத்துவா. அப்போ வினோத் போகும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிரும்.
எப்படி எப்படி? கரப்பாம்பூச்சி? ஆமா, கரப்பாம்பூச்சி தூக்கி யார் போடுறது?
வேற யாரு, நீதான்.
அடிங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? ஆளை பாருங்க, உங்க பிளான் எல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க. எப்பப்பா நான் இங்கிருந்து கிளம்புறேன்.
ஏய் இரு பெருசி, நானும் என்ன பண்றேன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன். நீ வேற ஏதாவது ஒரு ஐடியா கொடு.
மச்சான், காதல் இந்த மாதிரி ஃபீலிங்லாம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள தானே வரணும், நம்மளாலாம் ஏற்படுத்த முடியாது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது பண்ணால் கூட அது அப்படியே ஆப்போசிட்டாக போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப என்ன பண்றது? அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு இப்ப வேற வழியே இல்லையா? மச்சான் மச்சான், எனக்கு இன்னொரு ஐடியா தோணி இருக்கு.
அண்ணே, நீங்கள் கொடுக்குற ஐடியா எல்லாமே மொக்கையாக தான் இருக்கும், இருந்தாலும் சொல்லுங்க கேட்போம்.
டேய், கூல்ட்ரிங்க்ஸ்ல சரக்கு கலந்து வினோத்துக்கு கொடுத்துட்டா எப்படியும் நடக்கிறது எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவன் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடும்.
ஐயோ, வினோத் இது வரைக்கும் குடிச்சதே இல்லை. இல்லை இல்லை, இந்த ஐடியாலாம் சரிப்பட்டு வராது.
ஏய் ஆமாடா, அவன் இது வரைக்கும் ஒரு தடவை கூட குடிச்சதில்ல. இதனால வேற ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அதெல்லாம் ஒண்ணு வேணாம். மச்சான், எனக்கு என்னமோ இந்த ஐடியா தான் கரெக்டா இருக்கும்னு தோணுது. அப்பந்தான் அவன் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே வரும்.
எனக்கு என்னமோ இது சரியா படலை. அவர் பாவம், இது வரைக்கும் குடிச்சதே இல்லை. அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க.
பெர்சி, நம்ம வேணும்னேவா பண்றோம்? அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு தானே, எல்லாமே ஒரு நல்லதுக்கு தானே.
இல்லை மச்சான் வேணாம். எனக்கு என்னமோ தப்பாக தோணுது, இது ராங்காக போய் முடிஞ்சிரும்னு. வேணாம் மச்சான்.
மச்சான், நான் சொன்னா கரெக்டா இருக்கும். தயவு செஞ்சு இந்த ஐடியா ஒர்க் அவுட் பண்ணு, கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும்.
மச்சான் வேணாம், அவங்களாவே ஒன்று சேர்ந்துக்கிட்டோம். இந்த ஐடியாலாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நான் சொல்லிட்டேன்.
டேய், இதுக்கு மேல யோசிச்சாலும் என் மண்டையில இருந்து ஐடியா வராதுடா. சரி, நான் கிளம்புறேன், வெளியே வேற மழை வர மாதிரி இருக்கு. ம் சரிடா. உனக்கு சரக்கு பாட்டில் வேணும்னா மேலே ஸ்டோர் ரூம்ல இருக்கு, எடுத்துக்கோ. டேய், என் அக்கா பார்த்தா அவ்வளோதான், நான் தான் குடிக்கிறேன்னு தப்பா நினச்சிக்குவா. மச்சான், ஏதோ ஒரு ஞாபகத்தில் வச்சுட்டு வந்துட்டேன். சரி, உனக்கு வேணும்னா எடுத்துக்கோ, இல்லைன்னா நாளைக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன். வரேன். நான் இப்போவே எடுத்துட்டு போயிடுவேன், ஆனால் செக் போஸ்ட்ல போலீஸ் நிற்பான், அதான். சரிடா, நான் கிளம்புறேன். சரி பெருசிமா, நீ இங்கேயே நில்லு, நான் வந்துடுறேன்.
மச்சான் வேணாம், சரக்குலாம் ஊற்றி கொடுத்தா அது வேற மாதிரி பிரச்சனையை உருவாக்கிற போது. அவர் இது வரைக்கும் குடிச்சதே இல்லை.
ஏய், எல்லாமே அவங்க நல்லதுக்காக தான் பண்றேன், எதுவும் ஆகாது, பயப்படாத.
இன்னைக்கு என்ன மழை இப்படி அடிச்சு ஊத்துது? இந்த மழை வர நேரத்தில் நிலா இருக்காது. என் யுவன் கிட்ட அப்ப நான் எப்படி பேசுறது? இப்போ வரைக்கும் ஃபோனும் வரல, பிஸியா இருப்பாரோ? ஆமா, லட்சு என்ன பண்றா? சத்தத்தையே காணோம். அவ நல்லா தூங்கிட்டு இருக்காத்த, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல, அதான். ம் சரிடா. சரி, நீயும் போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு தூங்கு, நீயும் டயர்டாக தான் இருப்ப. ஆ சரிங்க அத்தை. அப்புறம் பிரியமா, இப்படி தயங்கி தயங்கி வந்து நிற்கிறியே, அது எதுக்குன்னு எனக்கு தெரியும். கவலைப்படாத, முதலிரவு ஏற்பாடு எதுவும் பண்ணலை. லட்சுக்குட்டி இது வரைக்கும் உன் கூடயே இருந்திருப்பா. அவளை தனியாக தூங்க வைக்கிறதும் கஷ்டம். உன்னோட மனசும் உடனே அருணை ஏற்றுக்காது. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம், நீங்கள் ரெண்டு பேரும் மனசார விரும்பினதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்தா போதும். நீ எதை பற்றியும் பயப்படாம போய் நிம்மதியாக படுத்து தூங்கு. அத்தை, நீங்கள் எப்படி இப்படி இருக்கீங்க? <laughs> நானும் ஒரு பொண்ணு தானடா, எனக்கு உன் மனசு புரியாதா? சரி, நானும் ப்ரெஷர் மாத்திரை போட்டிருக்கேன், டயர்டாக இருக்கு, போய் தூங்குறேன். நீயும் மனசு போட்டு குழப்பாம போய் நிம்மதியாக படுத்து தூங்கு. ம் சரிங்க அத்தை.
அக்கா.
அடடி வா தம்பி. ம் வா யுவன்.
அக்கா, பாப்பாவோட திங்ஸ்லாம் இந்த பேக்ல இருக்கு, நீ வரும்போது மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், அதான் அண்ணன் கொடுத்து விட்டுச்சு.
அட ஆமாடா, நல்ல வேலை. அவ வேற ட்ரெஸ் மாத்தாமே இருக்கா. சரி கொடு. தம்பி, வெளியே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கே, நீ எப்படி வந்த?
நான் பைக்ல தான் ஆண்டி வந்தேன். நான் வரும்போது லேசா தூரிட்டு தான் இருந்துச்சு.
ஓ அப்படியா, சரி தம்பி, நீ உட்காரு, நான் ஒரு காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்லை ஆண்டி, பரவாயில்ல இருக்கட்டும். அப்புறம் நான் கிளம்பும் போது மழை ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா கிளம்ப முடியாது.
அதுக்கு என்ன, ஒரு நாள் இங்கேயே தங்கிட்டு போ.
இல்லை ஆண்டி, அதெல்லாம் சரியா இருக்காது, நான் கிளம்புறேன்.
டேய், ஓவரா பிகு பண்ணாத, ஒரு நாள் தானே. வெளியே வர மழை கொஞ்சம் வேகமாக வர மாதிரி தான் இருக்கு, நீ இங்கே தங்கிட்டு போ.
இல்லக்கா, லேசாக தான் தூருது, நான் வண்டி ஓட்டிட்டு போயிடுவேன்.
சரி சரி, ஒரு 2 நிமிஷம் உன் அக்காட்ட பேசிட்டே இரு, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லை இல்லை வேணாம் ஆண்டி.
அட இருப்பா.
பிரியாக்கா, உன் மாமியார் உண்மையாகவே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. நான் வரும்போது நீங்கள் பேசிட்டு இருந்தது கூட கேட்டேன். இப்படி ஒருத்தங்க கிடைக்கிறதுக்கு நீ உண்மையாகவே கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் பலன் கிடைச்ச மாதிரி இவங்க என் வாழ்க்கையில வந்திருக்காங்க. உண்மையாவே இப்போ தான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. இனிமே எனக்கு லட்சுவை பத்தின கவலையும் இருக்காது.
உண்மைதான்க்கா, என்னை கூட ஒரு தடவை தான் பார்த்துருக்காங்க, ஆனால் எவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க.
தம்பி இந்த காஃபி.
சரி ஆண்டி, காஃபி நல்லா இருந்துச்சு, நான் கிளம்புறேன்.
அட இரு தம்பி, வெளியே மழை அடிச்சு ஊத்த ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல நீ போனீன்னா மொத்தமா நனைய வேண்டியதா. டேய் ஒரு நாள் தானே, இருடா.
இல்லைக்கா, நாளைக்கு மார்னிங் நான் காலேஜ் போகணும். அங்கேருந்து போனால் கூட கொஞ்சம் பக்கம், ஆனால் இது ரொம்ப லாங்காக இருக்கும்.
டேய் பைக்ல தானே வந்திருக்க, மார்னிங் நேரத்தோட கிளம்பிரு. இப்படி மழையில ஒன்று அனுப்பினாலும் எனக்கும் மனசு கஷ்டமா இருக்கும்.
ம் சரிக்கா.
தம்பி மாடியில் ஒரு ரூம் இருக்குல்ல, நீ அங்கே தங்கிக்கோ.
ம் சரிங்க ஆண்டி.
சரி பிரியம்மா, நீ போய் தூங்கு, எனக்கும் டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன். ம் சரிங்க அத்தை. டேய் யுவன், உண்மையை சொல்லு, நீ பேகை கொடுக்க வந்தியா இல்லை ஓலை பார்க்க வந்தியா?
ஆளா? என்ன சொல்ற?
டேய் டேய் நடிக்காத, மகா இங்கே தான் இருக்கான்னு உனக்கு தெரியாது?
என்னது, மகா இன்னமும் இங்கே இருக்காளா?
டேய் என்னடா தெரியாத மாதிரியே கேட்குற? எப்படி இந்நேரம் ஃபோன் பேசிருப்பல்ல?
இல்லைக்கா, எனக்கு நிஜமாவே தெரியாது. அவ இங்கே இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். எல்லாரும் தப்பா நினைப்பாங்க. அப்ப நான் கிளம்புறேன்.
அடேய், அப்போ உனக்கு உண்மையாவே அவ இங்கே இருக்கான்னு தெரியாதா?
இல்லக்கா, எனக்கு தெரியாது. அவ கிளம்பியிருப்பான்னு நினைச்சேன். தெரிஞ்சிருந்தா நான் இங்கே வந்திருக்கவே மாட்டேன். இப்போ இங்கே தங்குனா ரொம்ப தப்பாயிரும். நான் கிளம்புறேன்.
அடே அவ்வளோ நல்லவனடா நீ. சரி பரவாயில்ல, மழை வேற ரொம்ப பெய்யுது, நீ இங்கே இரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இல்லக்கா, தெரியாம இருந்திருந்தா கூட பரவாயில்ல, தெரிஞ்சு இங்கே தங்குறது ரொம்ப தப்பாயிரும். வேணாம், ஏதோ நான் பிளான் பண்ணி வந்த மாதிரி இருக்கும்.
டே டே டேய், அப்படி இங்கே நினைக்கிறதுக்கெல்லாம் யாரும் இல்லை, அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டாங்க. நீ தங்கு, நான் தான் சொல்கிறேன்ல.
சரி, இவ்வளோ நீ கட்டாயப்படுத்துறதுனால நான் இருக்கேன்.
ஓ ஓ, நாங்கள் கட்டாயப்படுத்துறனால நீங்கள் இருக்கீங்க.
ஆமாக்கா, இப்போ நீ என்கிட்ட கெஞ்சினே, காலில் விழாத குறையா கெஞ்சுற. ஸோ அதனால வேணா நான் இங்கே இருக்கேன்.
அடே சரியான ஆள் தான்டா நீ. சரி
சரி, மேலே 2 ரூம் இருக்கு, எந்த ரூம்?
நீ தங்க போகிற ரூமை கேட்குறியா இல்லை மகா இருக்கிற ரூமை கேட்குறியா?
அக்கா, நான் தங்க போற ரூம் தான்.
மேலே ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இருக்குல்ல, அங்கே தான் மகா இருக்கா.
அக்கா, நான் அதை கேட்கவே இல்லையே.
டேய் நீ கேட்கலடா, நான் சொல்கிறேன், அங்கே தான் மகா இருக்கா, போயிடாத, பக்கத்து ரூமுக்கு போ அப்படின்னு சொல்ல வந்தேன்.
ம், நம்மளே சும்மா இருந்தாலும் இவங்க சும்மா விட மாட்டாங்க போல. அங்கதான் இருக்கான்னு தெரிஞ்சு வேற போச்சு. பார்க்காமையும் இருக்க முடியாது. என்ன பண்றது?
என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்லவா? நீ போய் பாரு, பேசு, அதுக்கப்புறம் எப்போ தூக்கம் வருதோ அப்போ போய் தூங்கிக்கோ.
அக்கா, நீ எனக்கு அக்காவா இல்ல?
ம் எல்லாம் என் நேரம்டா. ஏதோ லவ் பண்ணுறீங்களே ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா என்னையே நீ எப்படி கேட்குற?
இல்ல நீ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு.
ம் இருக்குமடா இருக்கும், ஏன் இருக்காது? ஏதோ பாவம் தம்பி, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமேன்னு பார்த்தா ஓவராவ பேசுற. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, மேலே போற ஸ்ட்ரைட்டாக செகண்ட் ரூம், அந்த ரூம்குள்ள போய் நேராக தூங்குற. நீ மகாவை பார்க்கவே கூடாது.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
<laughs> சரி யுவன், பாப்பா தூங்கி ரொம்ப நேரம் ஆகுது. அவ எந்திரிச்சிட்டானா என்ன தேடுவா. நான் போகிறேன். அவகிட்ட உனக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா நீ போய் பேசு. ஆனால் ரொம்ப நேரம் வேணாம், கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் போய் தூங்கிக்கோ.
ம் சரிக்கா.
ஆமா, நீங்க எப்படி இங்க? இது கனவா இல்லை நிஜமா? அது எப்படி இங்க வந்திருக்க முடியும்? ஒருவேளை கனவா இருக்குமோ? இது கனவு தான். இவர் எப்படி அது இந்த நேரத்துல இங்கே வர முடியும்? வாய்ப்பே இல்லை. இது கனவே தான். கண்ணை மூடி கண்ணை திறந்தா கனவு கலைஞ்சிரும். நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஒருவேளை நம்ம வந்து நிக்கிறது கனவுன்னு நினைச்சிட்டு இருக்காளோ?
என்னது இது, கனவு கலையல? ஒருவேளை இது நிஜமா? யுவன், நீங்க எப்படி இங்க?
கனவுல யார் வேணாலும் எங்க வேணாலும் வர முடியும்.
ஓ, அப்ப நினைச்ச மாதிரி இது கனவு தானா? ஆனா கனவுல குரல் கூடவா கேக்கும்? நல்லா இருக்கே. நிஜத்துல தான் தொடவே விட மாட்டாரு. இது கனவு தானே. இப்ப பாருங்க. ஏங்க, என் பக்கத்துல வந்து உட்காருங்க. அச்சோ, கனவு அப்படியே நிஜ மாதிரியே இருக்கு.
அட, பக்கத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறமும் கனவுன்னு நினைச்சிட்டு இருக்கா.
யுவன்,
ம் சொல்லு மகா.
இன்னைக்கு நீங்க என்ன மிஸ் பண்ணீங்களா?
ரொம்பவே. அதனாலதான் உன்னை தேடி உன் கனவுலயே வந்திருக்கேன்.
அச்சோ.
ஆமா, மேடம் என்ன ரொம்ப மிஸ் பண்ணிருப்பீங்க போல.
ஆமா, இப்போ தாங்க உங்களை பத்தி யோசிச்சுட்டே இருந்தேன். இன்னைக்கு நிலா வேற இல்லையா, ரொம்ப கவலையா இருந்துச்சு. ஆனா பாருங்களேன், எனக்கு கனவு மாதிரி நீங்க என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறீங்க. இது என்னோட பிரமையா இருக்கலாம், ஆனா நல்லா இருக்கு.
பெண்ணே பெண்ணே உந்தன் கையில் நானும் கூடும் நேரம் விட்டு செல்லாதே.
என்னது ஃபோன் அடிக்குது? பிரமையா இருந்தா ஃபோன் சவுண்ட் இல்லாம கேட்கும்? என்ன நீங்க சிரிச்சுட்டே இருக்கீங்க? இது கனவா இல்லையா? எப்படி கண்டுபிடிக்கிறது? கனவா இருந்தா தொட்டா மறைஞ்சு போயிடும், இல்லைன்னா.
ஏய் ஏய் மகா, கடிக்காத. ஏய் லூசு, இது கனவுலடி.
கண்ணே கண்ணே நீளும் காலம் வேண்டும், வாராயோ அருகிலே.
ஏய் லிப்ஸ்டி விடுறி.
பூவே காதல் பூக்கும் பூவே, சாரல் வீசும் நேரம் என்னை கொஞ்சம் மழையில் உன் வாசம் கெஞ்சும் நெஞ்சம் உன்னை கெஞ்சும், புலரும் காலை வேண்டாம் இரவின் குளிரே என்னை கொல்லாதே.
ஏய் லூசு, கனவில்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், விடாம.
எனக்கு தான் அது தெரியுமே.
என்னது தெரியுமா?
ஏய் வாளு, அப்ப தெரிஞ்சேவா பண்ண? லூசு, சரி தள்ளி போ. ஏய் அக்கா என்னை நம்பி வீட்டுக்குள்ள விட்டுருக்கா, ஒழுங்கா தள்ளி போயிரு.
முடியாது. நீங்க கீழே வரும்போதே நான் பார்த்துட்டேன். உங்க அக்கா பேசினதையும் நான் கேட்டேன். ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க. உனக்கு எப்போ தூக்கம் வருதோ அப்போ போய் தூங்குன்னு சொன்னாங்க.
அடி பாவி, அப்ப வந்ததும் கனவு நினைச்சு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதெல்லாம்
எல்லாமே புருடா.
அடிங்க. சரி அட்லீஸ்ட் தள்ளி போய் உட்காரு, அப்படியே ஏதாவது பேசிட்டு இருக்கலாம். எனக்கு தூக்கம் வரும்போது நான் கிளம்புறேன்.
இப்படியே உட்காந்து பேசலாமே, இதுல என்ன தப்பு இருக்கு?
இல்லடா, மழை வேற பெய்யுது,
சரி,
சில்லுன்னு கிளைமேட்,
ஆஹா,
கொஞ்சம் தள்ளி இருந்துக்கிறதே பெட்டர்னு தோணுது.
ஏன் பக்கத்துல உட்காந்தா என்ன பிரச்சனை?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. சரி நீ தள்ளி போ.
நீங்க சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்றேன், தள்ளி போடி.
ஏங்க, மனசுல உங்களுக்கு எந்த தப்பான எண்ணமும் இல்லைன்னா நீங்க இப்படியே உட்காந்து பேசினா கூட உங்களால என்கிட்ட நார்மலா பேச முடியும். ஏன் உங்களுக்கு ஏதாவது தப்பா தோணுதா என்ன?
சேச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்ன, இப்படியே உட்காந்து பேசுங்க.
பெண்ணே பெண்ணே உந்தன் கையில் நானும் கூடும் நேரம் விட்டு செல்லாதே.
என்ன பேச சொன்னா அமைதியாவே உட்காந்துட்டு இருக்கீங்க?
இவ்வளோ பக்கத்தில் இருந்தா பேச்சே வரமாட்டேங்குது, வெறும் மூச்சு தான் வருது.
ஆமா யுவன், நீங்க வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, எங்க போறீங்க?
சுவாதி ஒரு இடம் சொல்லியிருக்கா, நான் அங்கே போய் கேட்டு பார்க்கலான் இருக்கேன்.
சுவாதியா? அவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
அவளும் அங்கே தான் ஒர்க் பார்க்குறாளாம்.
என்னது, அவளும் அங்கதான் ஒர்க் பார்க்கறாளா? அப்போ நீங்களும் அவளும் சேர்ந்து தான் ஒர்க்குக்கு போக போறீங்களா?
ஆமாம்.
ஆனா யுவன் வேணாமே, வேற எங்கேயாவது ட்ரை பண்ணுங்களேன்.
ஏய் என்னடி, அவ என் ஃப்ரெண்டு தானே.
அவ எனக்கும் ஃப்ரெண்டு தான். ஆனா உங்களை க்ரஷ் சைட்டுன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு கோவமா வருது.
குட்டச்சி, இதுக்கு பேர் பொசசிவ், அப்படிதான் இருக்கும். சரி, என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
கண்ணே கண்ணே நீளும்
சொல்லுடி, என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
அது அது வந்து யுவன்,
என்னாச்சு?
உங்க கை என் இடுப்புல.
சாரல் வீசும்
ஓ சாரிடி.
இல்லை இல்லை இல்லை, எடுத்துடாதீங்க, அப்படியே இருக்கட்டும்.
மழையில் உன் வாசம் கெஞ்சும் நெஞ்சம் உன்னை கெஞ்சும், புலரும் காலை வேண்டாம், இரவின் குளிரே என்னை.
சரி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
அதெல்லாம் நிறையவே இருக்கு.
அப்புறம் என்ன, இப்போ சொல்லு, நான் ஸ்வாதி கூட ஒர்க்குக்கு போகலாமா கூடாதா?
போகலாம்.
ம்
யுவன்.
ம், சொல்லு மகா.
எனக்கு தூக்கமாக வருது.
ஓ அப்படியா? சரி, அப்போ நான் ரூமுக்கு கிளம்புறேன்.
இல்லை இல்லை, இங்கே இருங்க.
ஏய், என்ன விளையாடுறியா? அதெல்லாம் முடியாது.
நான் உங்கள் நெஞ்சில் சாஞ்சிட்டு அப்படியே தூங்கிடுறேன்.
இல்லை மகா, அதெல்லாம் வேணாம். அக்கா நம்பி தான் விட்டுருக்கா.
ப்ளீஸுங்க, எல்லாம் கொஞ்ச நேரம் உங்கள் தோளில் சாஞ்சு படுத்திருக்கேன். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்காக ப்ளீஸ்.
கொஞ்சம் மழையில் உன் வாசம் கெஞ்சும் நெஞ்சம் உன்னை கெஞ்சும், புலரும் காலை வேண்டாம், இரவின் குளிரே என்னை கொல்லாதே.
ம், சரி.